விஜய் பனையூரிலிருந்து வெளியே களத்திற்கு வர வேண்டும். வெறும் இமேஜை வைத்து மட்டும் வெற்றி பெற முடியாது. முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு பேட்டி. மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கூடல் நகர் 2வது வார்டில் ரூபாய் 25 லட்சம் மதிப்பீட்டில் கரிசல்குளம் கண்மாய் மறுகால் வாய்க்காலின் குறுக்கே புதிய பாலம் கட்டும் பணியை தொடங்கி வைத்த பின் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு அளித்த பேட்டியின் போது, அமைச்சர் ஐ. பெரியசாமி வீட்டில் ED raid குறித்த கேள்விக்கு, திமுகவில் இது புதுசு இல்லை, பல அமைச்சர்கள் வீட்டில் சோதனை நடைபெற்று உள்ளது. மதுரை மாநகராட்சி விவகாரத்தில் அதிமுக புகார் அளித்ததன் காரணமாகவே முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்துள்ளார். மதுரை மாநகராட்சி விவகாரத்தில் குரல் கொடுத்த அதிமுக மீது திமுக நிலைக்குழு தலைவர் வாக்குமூலம் அளித்துள்ளார். திமுக கூட்டணியை எதிர்க்கட்சிகள் உடைக்க நினைக்கிறார்கள் என்ற திருமாவளவனின் கருத்துக்கு, திருமாவளவன் திசை தெரியாமல் காட்டுக்குள் சென்றுவிட்டார். அவருடைய தலைமை பண்பை விமர்சிக்கக்கூடிய அளவில் ஆகிவிட்டார். என் கையை பிடித்து பேசியவர் அம்மா என்று அம்மாவின் பண்பை பேசியவர் திருமாவளவன். திருமாவளவனுக்கு என்ன நெருக்கடி வந்துள்ளது என்று தெரியவில்லை. தலித் மக்களை பொது தொகுதியில் நிறுத்திய அம்மாவை பற்றியெல்லாம் பேசி வருகிறார். அவர் இயக்கத்தை என்ன செய்வதென்றே தெரியவில்லை. தான் பாணியை மாற்றிக்கொள்ள வேண்டும். விஜய் மாநாடு மற்றும் விஜய் களத்தில் வந்தால் இடையூறு ஏற்படும் என தவெகவினரின் கருத்துக்கு, விஜய் பனையூரில் இருந்து கொண்டு அரசியல் செய்வது விமர்சனத்திற்குள்ளாகியுள்ளது. விஜய் களத்திற்கு வர வேண்டும். எல்லோரும் களத்திற்கு வந்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். எங்கேயோ நடக்கும் மாநாடு செயற்குழுவில் பேசி கடைசி நேரத்தில் இமேஜை வைத்து வெற்றி பெறலாம் என்று நினைத்தால் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நாங்கள் வெளியில் வந்தால் இடையூறு ஏற்படும் என திரும்ப திரும்ப சொன்னால் எப்படி? விஜய் வெளியில் வந்து மக்களை சந்திக்க வேண்டும். எல்லோரும் எம்ஜிஆர் ஆக வேண்டும் என்று நினைக்கிறார்கள். எப்போதும் ஒரே ஒரு எம்ஜிஆர் தான். எடப்பாடி பழனிசாமி செல்லும் இடமெல்லாம் மக்கள் வெள்ளம் வருகிறது என்றார்.
பொதுவாக ஒரு கட்சி மாநாடு நடத்துகிறாங்கன்னா அதனுடைய தலைவர் புதுசாக அவங்க கட்சி ரெண்டாவது மாநாடு நடத்துகிறாங்க. அவருடைய பொதுச் செயலாளர் அவர் எல்லா இடங்களையும் போய் ஆதரவு கேட்பது இது ஒன்றும் வழக்கமான ஒன்று தான். இதில் ஒன்றும் விமர்சனம் பண்ணுறது ஒன்றும் இல்லை. இன்னும் அவர் பனையூர்லேயே இருந்துக்கிட்டு அரசியல் பண்ணுவது தான் விமர்சனத்துக்குரியதாக இருக்குது. அவர் களத்துக்கு வரணும். எல்லாரும் களத்தில் வந்து இறங்கி பணியாற்றி கொண்டு இருக்காங்க. எங்கேயோ மாநாட்டிலையும் செயற்குழுவும் பேசுனதுனால கடைசி நேரத்தில் அந்த இமேஜை வச்சு ஜெயிச்சிடலான்றது மக்கள் அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. எத்தனை எல்லாரும் எம்ஜிஆர் ஆகவும் எல்லாருமே ஆகணுன்ற இந்த காலத்தில் ஒரு எம்ஜிஆர் தான் Tamilnadu டில். ஒரு எம்ஜிஆர் தான். ஒரு எம்ஜிஆர் தவிர வேறு யாரும் இது பண்ண முடியாது. புரட்சி தலைவர் அம்மா.